கடந்த சனிக்கிழமை பாஜக மாநில செயலாளர் sjsurya எழுதிய வீர savarkar ஒரு கலகக்காரனின் கதை புத்தகத்தை பாஜக தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் blsanthosh வெளியிட்டார். இந்த நிகழ்வில் பாஜக மாநில தலைவர் annamalai, தேசிய மகளிர் அணி செயலாளர் vanathisrinivasan உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பங்கெடுத்த அனைவரும் வீர savarkar எவ்வளவு பெரிய தியாகங்களை இந்திய நாட்டின் விடுதலைக்காக செய்திருக்கிறார், எப்படி விடுதலை வேட்கையை நாட்டு மக்களுக்கு பரப்பினார் என்பது குறித்தும் எல்லோரும் பேசினர். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் சிறைப்படுத்தப்பட்ட பல தலைவர்கள் கிளெமென்சி பெட்டிஷன் போட்டு இருக்கிறார்கள். நேருவிற்காக மோதிலால் நேரு போட்டிருக்கிறார். ஆனால் அவரை யாரும் குறிப்பிடுவதில்லை. காந்தி கொலைக்கும் வீர சாவர்கருக்கும் துளிக்கூட சம்பந்தமில்லை என்ற வாதங்களை அனைவரும் எடுத்து வைத்து பேசினர். இதை துளிக்கூட பொறுத்து கொள்ள முடியாமல் காங்கிரஸ் மாநில தலைவர் selvaperunthagai பதறிக்கொண்டு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் பாஜகவின் தேசிய அமைப்பு செயலாளர் திரு blsanthosh நேற்று savarkar குறித்து நூல் வெளியீட்டு விழாவில் பேசும்போது உண்மைக்கு புறம்பான ஆதாரமற்ற தவறான தகவல்களை கூறியிருக்கிறார். அவர் பேசும் பொழுது சாவர்கரின் தியாகத்தால் லட்சக்கணக்கான இளைஞர்கள் ஈர்க்கப்பட்டு விடுதலை போராட்டத்தில் இணைந்ததாக கூறியிருக்கிறார். இது ஒரு கடைந்தெடுத்த பொய் பிரச்சாரமாகும். தொடக்க காலத்தில் விடுதலை போராட்டத்தில் பங்கேற்று ஜூலை நான்காம் தேதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்றில் கைது செய்யப்பட்டு அந்தமான் சிறையில் savarkar அடைக்கப்பட்டார். அடைக்கப்பட்ட ஆறு மாதத்தில் savarkar பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது வரை பதினோரு மன்னிப்பு கடிதங்களை எழுதி தன்னை சிறையிலிருந்து விடுவிக்கும்படி கூறியிருக்கிறார். அந்தமான் சிறையிலிருந்த savarkar எழுதிய மன்னிப்பு கடிதத்தில், இனி விடுதலை போராட்டத்தில் பங்கேற்க மாட்டேன், பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களின் விருப்பத்திற்கு மாறாக எந்த நடவடிக்கையிலும் ஈடுபட மாட்டேன், முழு விசுவாசியாக நடந்து கொள்வேன், நான் செய்த குற்றத்தை மன்னித்து விடுவிக்கும்படி அந்த கடிதங்களில் பலமுறை வலியுறுத்தி கூறியிருக்கிறார். இதற்கான ஆதாரங்கள் பொதுவெளியில் வெளியிடப்பட்டுள்ளன. இதனை எவருமே மறுக்க முடியாது. அதேபோல மகாத்மா காந்தியை படுகொலை செய்த நாதுராம் கோட்சேவோடு நெருக்கமான நட்பு கொண்டிருந்தவர் savarkar. இந்து மகாசபையின் தலைவராக இருந்த savarkar நாதுராம் கோட்சேவுக்கு இந்துத்துவா கருத்துக்களை கூறி மூளை சலவை செய்தவர். இத்தகைய நச்சு கருத்துக்களால் ஈர்க்கப்பட்ட நாதுராம் கோட்சே மகாத்மா காந்தியை படுகொலை செய்த வழக்கில் ஏழாவது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டார் savarkar. ஆனால் முழுமையான நேரடி ஆதாரங்கள் இல்லை என்ற காரணத்தை கூறி savarkar விடுவிக்கப்பட்டார். பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களின் கைப்பாவையாக செயல்பட்ட சாவர்கரை ஒரு விடுதலை போராட்ட வீரர் என்று அவதூறான செய்திகளை பாஜக கூறுவதை வரலாறு அறிந்த பொதுமக்கள் எவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். விடுதலை போராட்டத்தில் கடுகளவு பங்கும் வகிக்காத இந்து மகாசபை ஆர் எஸ் எஸ் வழி வந்த ஜனசங்கம், பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர்கள் கடந்த பத்து ஆண்டுகளாக ஒன்றியத்தில் ஆட்சி செய்வது விடுதலை போராட்ட தியாகிகளுக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய அவமானமாகும். எனவே விடுதலை போராட்டத்தில் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களின் ஏஜென்ட்டாக இருந்த savarkar மீது சுமத்தப்பட்ட களங்கத்தை பாஜகவினரால் துடைக்க முடியாது என்று selvaperunthagai அறிக்கையில் குறிப்பிட்டார். உடனடியாக இதற்கு பாஜக ஆதரவாளர்கள் இந்திரா காந்தி savarkar குறித்து பேசியதை மேற்கோளிட்டு பதிலடி கொடுத்து வருகின்றனர். ஆங்கில அரசை எதிர்த்த சாவர்க்கரின் துணிச்சல் நமது சுதந்திர போராட்ட வரலாற்றில் முக்கியத்துவம் பெறுகிறது என்று இந்திரா காந்தி savarkar குறித்து புகழ்ந்ததையும், அதன் பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு இந்திரா காந்தியின் ஆட்சியின் கீழ் அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது, savarkar அறக்கட்டளைக்கு தனது சொந்த பணத்திலிருந்து பதினோராயிரம் ரூபாயை இந்திரா காந்தி வழங்கியது, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு savarkar குறித்து ஆவணப்படத்தை உருவாக்க ஆணையிட்டது என இந்திரா காந்தி சாவர்க்கரை பெருமைப்படுத்திய நிகழ்வுகளை பாஜகவினர் பட்டியலிட்டனர். காந்தி savarkar குறித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு தெரிவித்த கருத்தையும் பரப்பி வருகின்றனர். அவர் ஒரு புத்திசாலி, தைரியமானவர், தேசபக்தர். தற்போது நிலவி வரும் ஆங்கிலேய ஆட்சியின் தீமையை அவர் என்னை விட முன்னதாகவே கணித்தார். இந்தியாவை நேசித்ததற்காக அந்தமானில் இருக்கிறார் என்ற காந்தி savarkar குறித்து புகழ்ந்ததையும் பரப்பி செல்வ பெருந்தகைக்கு பதிலடி தந்து வருகின்றனர் பாஜக ஆதரவாளர்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.